ஹை ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Raifha kitchen. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா, நம்ம எலும்புகள், நரம்புகள், மூட்டு, சதை இது எல்லாத்தையுமே பலப்படுத்துகிற மாதிரி ஒரு சூப்பரான ஆரோக்கியமான ரெசிபி தாங்க. உளுந்து கஞ்சி தான் நம்ம இன்றைக்கி செய்ய போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக வந்திருக்கிறீங்கன்னா அப்படியே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வந்துருங்க. வாங்க இப்போ உளுந்து கஞ்சி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நான் வந்து முழு உளுந்து தான் இன்றைக்கி எடுத்திருக்கேன். நீங்கள் முழு உளுந்து எடுத்துக்கலாம், வெள்ளை உளுந்து எடுத்துக்கலாம். ஆனால் தோலோடு சேர்க்கும் போது உளுந்தில் சத்துக்கள் அதிகமாக இருக்கும். உடச்சிருந்தாலும் பரவாயில்ல, முழுசாக இருந்தாலும் பரவாயில்ல, தோலோடு இருக்கிற உளுந்து எடுத்துக்கோங்க. நான் வந்து 200 கிராம் அளவுக்கு முழு உளுந்து எடுத்திருக்கிறேன். இதுக்கு 75 கிராம் அளவுக்கு நான் அரிசி எடுத்திருக்கேன். நான் வந்து கருப்பு கவுனி அரிசி எடுத்திருக்கிறேன். நீங்கள் இட்லி அரிசி, பச்சரிசி, புழுங்கரிசி இப்படி எந்த அரிசி வேணாலும் எடுத்துக்கலாம். கருப்பு கவுனி அரிசியில் சத்துக்கள் வந்து நல்லா அதிகமாக இருக்கும். தைராய்டே கண்ட்ரோல் பண்ணும். அதனால் இந்த அரிசியை நான் எடுத்துருக்கிறேன். இப்போ இதெல்லாமே நம்ம சுத்தம் பண்ணி எடுத்துக்கலாம். நான் வந்து கழுவிட்டு காய வச்சு எடுத்துக்கிறேன். நீங்களும் கல் மண் போக சுத்தம் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இதை நம்ம வறுத்துட்டு கஞ்சி செய்ய ஆரம்பிச்சிடலாம். அடுப்பில் ஒரு கனமான கடாயை வச்சுட்டு வறுத்துக்கோங்க. உளுந்து வந்து ஏற்கனவே கருப்பாக இருக்கிறதுனால நமக்கு வந்து கருகி போனாலும் தெரியாது. அதனால் மிதமான சூட்டில் வச்சு நல்லா வாசனை வர்ற வரைக்கும் இதை நம்ம நல்லா வறுத்து எடுத்துடலாம். பொம்பளை பிள்ளைங்க பார்த்திங்கன்னா பெரிய மனுஷியானோடனே முதல்ல நம்ம கொடுக்குற உணவு பார்த்திங்கன்னா அந்த உளுந்த கஞ்சி தான் இருக்கும். தாய்மாமன் சீர்லேருந்து யாரை சீர் வச்சாலுமே சரி இந்த உளுந்து தான் கொடுப்பாங்க. இதுக்கு வந்து ஒரு பெரிய காரணம் இருக்குது. பெரிய மனுஷியானோடனே பார்த்திங்கன்னா குழந்தைங்களுக்கு நிறைய உடலில் மாற்றம் இருக்கும். கர்ப்பப்பை சுழற்சியிலேருந்து எலும்பு வளர்ச்சியிலேருந்து இப்படி நிறையா விஷயங்களில் மாற்றம் இருக்கும். அதெல்லாம் தாங்கக்கூடிய பலனும் சக்தியும் குழந்தைங்களுக்கு வேணும். பொதுவாக எலும்பு நல்லா கர்ப்பப்பை நல்லா சுழற்சி இருந்து எலும்பு நல்லா பலமாக இருந்தால் தான் நார்மலான டெலிவரிக்கு வாய்ப்பு இருக்கும். இப்போ நிறையா குழந்தைங்க வீக்காக இருக்கிறனால தான் அதிகப்படியான ஆப்ரேஷன் பண்ணி குழந்தை எடுக்கிறதெல்லாம் இருக்குது. நான் சொல்கிற விஷயம் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ நம்ம உளுந்தும் அரிசியும் வறுத்து எடுத்துட்டோம். உளுந்து நல்லா பொரிஞ்சிருக்கான்னு எப்படி பார்க்கணுன்னா, ஒரு பீஸ் எடுத்து வாயில் போட்டு பாருங்கள். நல்லா மொறு மொறுன்னு இருந்துச்சுன்னா நல்லா வறுபட்டுருக்குன்னு அர்த்தம். அதே மாதிரி அரிசியுமே நல்லா பாப்கார்ன் மாதிரி நல்லா வெடித்து வரும். இந்த மாதிரி வந்ததுக்கப்புறம் நம்ம ஒரு தட்டில் கொட்டிட்டு ரெண்டையும் நல்லா ஆற விட்டுறலாம். இப்போ நான் நல்லா வறுத்து எடுத்துட்டேன். ஒரு தட்டில் கொட்டிட்டு நல்லா ஆற வச்சிடலாம். இப்போ பெண்கள் எல்லாமே பார்த்திங்கன்னா அதிகமாக நின்றுக்கிட்டே வேலை பார்க்குற மாதிரி தான் இருக்குது. வெளியில் வேலைக்கு போனாலும் சரி அவங்க நின்றுட்டு பார்க்குற வேலை அதிகமாக இருக்கும். இல்லைன்னா காலை தொங்க போட்டுட்டு உட்காந்து வேலை பார்க்குற மாதிரி தான் இருக்குது. அதிலே பார்த்திங்கன்னா நமக்கு எலும்பெல்லாம் வீக் ஆகிடும். வெயிட்டு ஃபுல்லாகவே நமக்கு காலில் இறங்கிடும். அந்த கால் வெயிட்டை தாங்க முடியாது. அது மட்டும் இல்லை, வீட்டில் இருக்கிற பெண்களுமே பார்த்திங்கன்னா ஒரு நாளைக்கு 2 மணி நேரம் நின்று சமையல் வைக்கிறோம், 1 மணி நேரம் நின்று பாத்திரம் கழுவுறோம். இப்போ துணி துவைக்கிறதுலேருந்து சமைக்கிறதுலேருந்து பாத்திரம் கழுவுறதுலேருந்து எல்லா வேலையுமே நின்றுக்கிட்டு தான் செய்கிறோம். அந்த காலத்துலலாம் பார்த்திங்கன்னா உட்காந்தே அடுப்பில் வேலை செய்கிறது, பாத்திரம் கழுவுறது, இது எல்லாமே உட்காந்து செய்கிற மாதிரி இருக்கும். இப்போ எல்லாமே நம்ம நின்றுக்கிட்டு தான் வேலை செய்கிறோம். வேலைக்கு போகிற பெண்கள் மட்டும் இல்லை, வீட்டில் இருக்கிற பெண்களுமே பார்த்திங்கன்னா நல்லா கணக்கு பண்ணி பாருங்கள். ஒரு நாளைக்கு 5 மணி நேரம் 6 மணி நேரம் நம்ம நின்றுக்கிட்டே வேலை செய்கிற மாதிரி இருக்குது. அப்போ நம்மளுடைய உடல் வெயிட்டு எல்லாமே நம்ம காலில் தான் வந்து இறங்குது. அதை தாங்கக்கூடிய அளவுக்கு நம்ம காலில் சக்தி இருக்கான்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. அதனால தான் நிறைய பேருக்கு பார்த்திங்கன்னா கால் வலி, மூட்டு வலி இருக்கிறதுக்கு காரணமே இதுதான்.
இப்போ நம்ம வறுத்து வச்சுருக்கிற உளுந்தும் அரிசியும் நல்லா ஆறிடுச்சு. இப்போ மிக்சியில் சேர்த்துட்டு நல்லா பவுட்ரு பண்ணிக்கலாம். நீங்கள் நிறையா செஞ்சிங்கன்னா ரைஸ் மில்லில் கொடுத்து கூட அரைச்சி எடுத்துக்கோங்க. நான் கொஞ்சமாக இருக்கனால மிக்சியிலே அரைச்சிட்டு நல்லா சலிச்சு எடுத்துக்கிட்டேன். இந்த மாதிரி கப்பி இருந்தால் நம்ம எடுத்துக்கலாம். இப்போ கஞ்சி செஞ்சு காமிக்கிறதுக்காக ஒரு 3 ஸ்பூன் மட்டும் நான் எடுத்துருக்கிறேன். மிச்சத்தெல்லாம் ஒரு டப்பாவில் போட்டு நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். உங்களுக்கு நிறைய அரைச்சி ஸ்டோர் பண்ண விருப்பம் இல்லைன்னா இந்த மாதிரி கொஞ்சமாக அரைச்சிட்டு நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இதை வந்து காலையில் காஃபி டீக்கு பதில் இதை வந்து கஞ்சியாக காய்ச்சி கொடுத்தீங்கன்னா ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். நம்மளுமே சாப்பிட்டா தான் நம்ம உடம்பே நம்ம பார்த்துக்க முடியும். இப்போ எங்கேயாவது ஃபங்க்ஷனுக்கு போங்க, நம்மளால் தரையில் உட்கார முடியுதா? கண்டிப்பாக உட்கார முடியாது. ஏன்னா மூட்டு வலி, கால் வலி, வெயிட்டு போடுறது இதெல்லாம் இருக்குது. இந்த கஞ்சியாக சாப்பிடும்போது நமக்கு வெயிட்டும் கண்ட்ரோல் ஆகும், எலும்பும் நல்லா பலப்படும். இப்போ இது கினிப்புக்காக பார்த்திங்கன்னா நான் வெல்லம் தான் எடுத்து ஒரு 50 கிராம் வெல்லத்தை எடுத்துகிட்டு நல்லா கரைச்சி காய்ச்சி எடுத்துருக்கிறேன். நீங்கள் வந்து நாட்டு சக்கரை, வெல்லம், கருப்பட்டி இதுலேயுமே நீங்கள் செஞ்சு கொடுக்கலாம். இப்போ இந்த வெல்லத்தை வந்து கரைச்சி எடுத்தாச்சு. இப்போ இந்த மாவில் பார்த்திங்கன்னா கொஞ்சமாக உப்புத்தூள் சேர்த்துக்கோங்க. அது கூட நம்ம ஏலக்காய் தூளும் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு இதை கட்டி இல்லாமல் நல்லா கரைச்சி எடுத்துக்கோங்க. அதே நேரத்தில் நம்ம அடுப்பில் வந்து ஒரு பாத்திரத்தில் 2 டம்ளர் அளவுக்கு நான் தண்ணி வச்சுருக்கேன். அந்த தண்ணி நம்ம நல்லா கொதிக்க விட்டுறலாம். இப்போ தண்ணி நல்லா கொதிச்சு வந்துருச்சு பாருங்கள். இப்போ நம்ம கரைச்சி வச்சுருக்கிற மாவை சேர்த்துட்டு கைவிடாமல் கிளறிக்கலாம். ஏன்னா உளுந்து வந்து கட்டிப்பட்டு போயிடும். அதனால் நல்லா கைவிடாமல் கிளறி நல்லா வேகட்டும். வேகும்போதே நமக்கு நல்லா உளுந்து நம்ம வறுத்துருக்கோம் பார்த்திங்களா, நல்ல வாசனையாக இருக்கும். நல்லா கைவிடாமல் இது போல் கிளறிக்கிட்டே இருங்க. நல்லா நம்ம உளுந்து வெந்ததுக்கப்புறம் நம்ம கரைச்சி வச்சுருக்க வெள்ளைப்பாகு சேர்த்துக்கலாம். நல்லா கொதிக்கட்டும். உளுந்து கஞ்சி தானக்கா, இதுக்கே இவ்வளோ சொல்கிறீங்கன்னு கேட்பீங்க. இது மட்டும் இல்லை, உளுந்தை பற்றி சொல்லணும்னு நிறைய விஷயங்கள் இருக்குது. எனக்கு தெரியாத விஷயங்களும் இருக்கலாம், நான் மறந்து போன விஷயங்களும் இருக்கலாம். இது வந்து உங்களுக்காக மட்டும் இல்லை, எங்கள் வீட்டு பிள்ளைங்களுக்காக தான். சும்மா உளுந்து கஞ்சின்னு கொடுத்தா குடிக்க மாட்டாங்க. ஒவ்வொரு டைம் அவங்களுக்கு சொல்லிக்கிட்டு இருக்க முடியாதுல்ல. இப்போ இவ்வளோ தெளிவாக சொன்னால் தான் அவங்களுக்குலாம் புரியுன்றக்காக தான் நான் சொல்லியிருக்கேன். எங்கள் பசங்களுக்கும் இல்லை, உங்கள் பசங்களுக்குமே இந்த மாதிரி வீடியோவை காமிங்க. அடுத்தவங்க சொன்னால் தான் பசங்க கேட்பாங்க, நம்ம சொன்னால் கேட்க மாட்டாங்க இல்லையா? அதனால் இந்த மாதிரி சொல்லி செஞ்சு கொடுங்க. இப்போ மாவு நல்லா வெந்ததுக்கப்புறம் நான் காய்ச்சி வச்சுருக்கிற வெள்ளைப்பாகு இது கூட சேர்த்துட்டேன். சேர்த்துட்டு கொஞ்சமாக தேங்காய் பூவும் இது கூட சேர்த்துருக்கேன். தேங்காய் துருவி அதுவும் சேர்த்துருக்கேன். அவ்வளோதான். நல்லா உங்களுக்கு எந்த அளவுக்கு திக்னஸ் வேணும்னு பார்த்துட்டு நல்லா கொதிக்க விட்டு இறக்கிக்கோங்க. உங்களுக்கு நல்லா கெட்டியாக வேணும்னாலும் வச்சுக்கலாம், குடிக்கிற மாதிரி இருந்தாலும் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி கஞ்சியாக எடுத்துக்கோங்க. காலைல பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு, ஈவினிங் வந்தாங்கன்னா, ஸ்கூல் விட்டு வந்தாங்கன்னா காஃபி டீக்கு பதிலாக இந்த மாதிரி கொடுங்க. இப்போ எனக்கு கரெக்டாக ரெடி ஆகிடுச்சு. இதை எடுத்து ஒரு பாத்திரத்தில் ஊற்றிட்டு மேலே வந்து டேஸ்ட்டுக்காகவும் அளவுக்காகவும் இன்னும் கொஞ்சம் தேங்காய் பூ நான் துருவி போட்டுக்கிறேன். நீங்கள் இதில் பால் சேர்த்து செய்கிறதா இருந்தாலும் செய்யலாம். பால் சேர்க்குறதா இருந்தால் தண்ணியை கம்மியாக வச்சுட்டு இந்த கஞ்சியை நல்லா கெட்டியாக காய்ச்சிக்கோங்க. காய்ச்சினதுக்கப்புறம் அதுக்கப்புறம் நம்ம காய்ச்சின பால் இது கூட சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கிறலாம். நீங்கள் தேங்காய் பால் சேர்க்குறா இருந்தால் நீங்கள் கட்டியான கூழ் மாதிரி காய்ச்சி கீழே இறக்கி வச்சுட்டு அதுக்கப்புறமா தேங்காய் பால் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிங்கன்னா இன்னும் நல்லா டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும்.
இது பொம்பளை பிள்ளைங்களுக்கு மட்டும் இல்லைங்க, ஆம்பளை பசங்களுக்கு கொடுங்க. அவங்களுக்கும் எலும்பு நல்லா பலமாக இருக்கணும், உழைக்கிறதுக்கு உடம்புல தெம்பு வேணும் இல்லையா? அதனால் கண்டிப்பாக குழந்தைங்களுக்கு எல்லாருமே கொடுங்க. இப்போ நம்ம சாப்பிட்ற சாப்பாட்டில் எல்லாமே ஊட்டச்சத்துக்கள் கம்மியாக இருக்குது. அதனால் இந்த மாதிரி உளுந்து தானியங்கள் இந்த மாதிரி வச்சு நம்ம குழந்தைங்களுக்கு ஊட்டச்சத்து கொடுக்கலாம். அதனால் குழந்தைங்களுக்கும் கொடுத்துட்டு கண்டிப்பாக நீங்களும் சாப்பிடுங்க, உங்கள் உடம்பையும் பார்த்துக்கோங்க. நீங்கள் வெயிட் லாஸ் பண்ணுறவங்களா இருந்தால் கண்டிப்பாக இதில் 2 டம்ளர் கஞ்சி எடுத்திங்கனாலே காலைல பிரேக்ஃபாஸ்ட் உங்களுக்கு முடிஞ்சிடும். ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதாங்க, நல்ல ஆரோக்கியமான உளுந்து கஞ்சி எப்படி செய்கிறத நம்ம பார்த்துட்டோம். கண்டிப்பாக அந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருக்கோ பிடிக்கலையோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்களுக்கெல்லாம் ஆரோக்கியமான உணவு கொடுங்க. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிவிட்டு நிறையா நிறையா ஷேர் பண்ணுங்கள். அப்படியே மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.